ராஜகிரியில் உள்ள தேர்தல்கள் செயலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்யும் நடவடிக்கையை நேரடி ஒளிபரப்பு செய்வதற்கான காட்சிகளை பெற்றுக் கொள்வதில் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு இடையூறு ஏற்பட்டது. எதிரணியின் பொது வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேன வேட்புமனு தாக்கல் செய்து கொண்டிருந்த போதே இந்த இடையூறு ஏற்பட்டிருந்தது.
வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகின்ற சந்தர்ப்பம் ரூபவாகினி அலைவரிசையில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யவும் அந்த காட்சிகளை ரூபவாகினி இலட்சணையின்றி ஏனைய ஊடக நிறுவனங்களுக்கு வழங்குமாறு தேர்தல்கள் ஆணையாளர் ஆலோசனை வழங்கியதாக கடந்த 6ஆம் தேதி MTV MBC ஊடக வலையமைப்பின் தலைவருக்கு அரசாங்க செய்தி பணிப்பாளர் நாயகம் ஆர் ரத்ன ஆத்துகல தொலைநகல் மூலம் அறிவித்திருந்தார். இதற்கமைய ஒளிபரப்பு நடவடிக்கைக்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறும் காட்சிகளை பெற்றுக் கொள்வதற்காக இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் நடப்பு விவகார பிரிவின் பிரதிபணிப்பாளர் நாயகம் திலக் மககமேகியுடன் தொடர்பு கொள்ளுமாறும் பேராசிரியர் அத்துகல அந்த கடிதத்தில் தெரிவித்திருந்தார். இந்த கடிதத்தின் பிரகாரம் நாம் பொறியியல் பிரிவின் திலக் மகாகமகேயுடன் தொடர்பு கொண்டு காட்சிகளை பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுத்தோம். நேரடி ஒளிபரப்பு ஆரம்பிக்கப்பட்ட சில நேரத்தில் எமது பொறியியல் பணிப்பாளருடன் தொடர்பு கொண்ட இலங்கை ஒளிபரப்பு கூட்டுத்தாபன அதிகாரி ஒருவர் வேட்புமனு தாக்கல் சந்தர்ப்பம் தொடர்பான நேரடி காட்சிகளை தொடர்ந்தும் வழங்க முடியாது என அறிவித்தார். பணிப்பாளர் நாயகத்தின் ஆலோசனை கமைய காட்சிகள் வழங்குவதை இடைநிறுத்துவதாகவும் குறித்த அதிகாரி தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து முற்பகல் 10:30 அளவில் ரூபவாகினி இலட்சணையற்ற காட்சிகளை எமக்கு வழங்குவதை இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்தது. இந்த சந்தர்ப்பத்தில் பொது வேட்பாளர் மைத்திரிபால சிறிசேன வேட்புமனு தாக்கல் செய்து கொண்டிருந்தார். இடையூறுகளுக்கு மத்தியிலும் newsfirst ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் இலட்சணையுடன் மைத்திரிபால சிறிசேன வேட்புமனு தாக்கல் செய்வதை ஒளிபரப்பியது. அதனைத் தொடர்ந்து இந்த விடயம் தொடர்பாக வெகுசன ஊடக மற்றும் தகவல் அமைச்சின் செயலாளர் சரித்த ஹேராத்திற்கு newsfirst அறிவித்தது. அமைச்சின் செயலாளருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து newsfirst செய்தி பணிப்பாளர் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் திலக் மகாகமேகியுடன் தொடர்பு கொண்டு தொடர்ந்தும் இலட்சணையற்ற காட்சி கிடைக்காமை தொடர்பாக வினவினார். மீண்டும் இலட்சணையற்ற காட்சிகளை வழங்க முடியும் என இதன்போது அவர் அறிவித்தார்.